பாஜக நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டியது. நான் இதை நிச்சயமாக, அதாவது அவங்கவுங்களுக்கு எனக்கு எந்த விதமான மதவாத அடிப்படையில் எந்த காலத்துலையும் நான் பேசுனது இல்லை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு சூறையாடப்படும். தமிழ்நாடு இந்த எஸ்ஐஆர் மூலமும் இவிஎம் மூலமும் நாசம் பண்ண இருக்காங்க. திருப்பூர்லாம் போய் பார்த்தா என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓட்டுரிமையை தீர்மானிக்க 10-15 தலைமுறையாக பெங்களூரில் வாழ்கிறவன் தான் அங்கே ஓட்டு போட முடியுது. இன்றைக்கும் தாராவி பம்பாயில் ஒரு 2-3 லட்சம் பேர் ஓட்டு போட முடியல. எத்தனை தலைமுறையாக இருந்தோம். இவங்க நேற்று வந்து அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு பீகார் அங்கே ஓட்டுக்காரங்கயா இந்தா ரேஷன் கார்டு மாற்றுற மாதிரி, இது மாற்றுற மாதிரி, பான் கார்டு மாதிரி, கேஸ் கனெக்ஷன் மாற்றுற மாதிரி ஓட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்க. நாங்கள் சும்ப பயிர்களா உக்காந்துக்கிட்டு என்னமோ உங்களுக்கு சிங்சாங் அடிச்சுட்டு இருப்போமா? நடக்கிறது வேற. இந்த 6,36,00,000 ஓட்டம் இறந்தவங்க போக மிச்சம் அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க. சென்ட்ரலை எவனும் உள்ளே வர முடியாது. தேர்தல் கமிஷனை நான் எச்சரிக்கிறேன். எதானாலும் பார்த்துக்கலாம். நான் போராட்டம் பண்ணி எத்தனையோ தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன், பார்த்துக்கலாம். சமூக அக்கறையோட இதை இந்த நேரத்தில் எஸ்ஐஆர் இதை ஒழிக்கப்படணும். பாமெல்லாம் நிப்பாட்டுங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் செய்யுங்க. ஏன் இது ஒரு மாதத்தில் நடத்துகிறீங்களே வெண்ணைங்களா? நான் உங்களை கேட்குறேன், நீ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் ஒரு மாதத்தில் நடத்தலாம்ல, 5 நாளில் நடத்தி முடிக்கலாம். எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு இவனுங்களே உட்காந்து ஆண்டுக்கிட்டு பேண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு இருக்கானுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கடா. ஏமாத்து வேலை. போராட்டம் வெடிக்கணும். தமிழ்நாடு முழுக்க போராடணும். முதலமைச்சர் இதை சவுக்கடி கொடுத்து மம்தா பானர்ஜி செஞ்ச மாதிரி பண்ணா அரெஸ்ட் பண்ணுவேன்னு துரத்தி விடணும். கேளுங்க,
98% ஃபார்ம் வந்து ரிசிப்ட் கொடுத்தாச்சு.
ஏன் கொடுக்குறீங்க, எது கொடுக்குறீங்க? நாங்களாம் மடையர்களா? அது எப்படியா புல்லப் பண்ணுவேன்? 2002 நீ எங்கே இருந்த, என்ன ஓட்டு போட்டேங்க? சாரி தாத்தா காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டோன்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. 2002 எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம், மாறி வருவோம். நான் ஒரு நடிகை, நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கையில் ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன். அப்போ ஓட்டுங்க வாங்கினேன், சம்பாரித்தேன், வீடு கட்டினேன், வாடகைக்கு விட்டேன். இப்போ ஓட்டு அங்கேயே தான் 25-30 வருஷமாக இருக்குது. புரியுதுங்களா? நான் அது போய் அங்கே போய் ஓட்டு போட்டுருவேன். இப்போ ஜவாது பட்டி என்ன போய் தம்பி அவங்க வந்து அங்கேயே தான் ஓட்டு இருக்குது. அவங்க பெருமையோட அது ஒரு திருவிழா மாதிரி மொத்தமாக இங்கே ஒரு 1000 பேருக்கு மேலே வசித்தாலும் அங்கே ஊருக்கு போய் அந்தந்த ஓட்டை பதிவு பண்ணிட்டு வருவாங்க. இப்போ அங்கே போவாங்களாம், அவனுங்க இல்லைம்பாங்களாம், இவனுங்க ஓட்டை தூக்கிடுவானுங்களாம். என்ன இது டுபாக்கூர் வேலை பண்ணுறீங்க? தமிழனுங்களா இழிச்ச வாயனுங்களா? எவ்வளோ நாள் இழிச்ச வாயனாக இருக்கணும்? இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் முடிவு சொல்லுங்கள்.
முதல்வர் தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட 20,000 ஓட்டு மேல கள்ள ஓட்டு மாதிரி இருக்கா?
ஆ கள்ள ஓட்டு நீ போய் தடு. நீ எதுக்கு வச்சிருக்க அந்த இது சிபிஐ, அப்புறம் அது என்னப்பா இருக்குது, இடி அனுப்புறீங்கள, இடி அனுப்பிச்சு காசை பிடுங்குறீங்களா, பிடுங்குறீங்களா இல்லையா? அந்த கள்ள ஓட்டு எதுன்னு எடு, 4 பேர் அதிகமாக போடு, யார் தடுக்கிறா அவங்கள? கள்ள ஓட்டுன்னு சொல்கிறீங்க, இவங்க நல்ல ஓட்டுலையா ஜெயிச்சு வந்திருக்காங்க? இதுவே கள்ளத்தனமானது தானே. சுப்ரீம் கோர்ட்டு சுமோட்டோவா தானாக முன் வந்து வழக்கு போடுது, என்னது சுமோட்டோ தானே? அதன் அடிப்படையில் முதல்ல இதை ஒழிச்சு கட்டணுமா இல்லையா அந்த இவிஎம்மை? சார் எத்தனை 15 16 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? இவிஎம் எதுக்கு தொடப்ப கட்ட? இது ஏமாத்து வேலை, கொட்டை உருட்டுற மெஷின் அது, அதை வச்சுட்டு தானே பொழப்பு ஓட்டுறீங்க சார். நீங்கள் பாஜக நல்லவர்கள் இருக்கலாம், ஒரு தீவிரமான மதவாதிகள் இருந்துட்டு போங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் நல்ல முறையில் ஒழுக்கமான முறையில் ஜெயிச்சு வா. மக்களை ஏமாற்றி அயோக்கியத்தனம் பண்ணி மொளை மாதிரித்தனம் பண்ணி தான் இவிஎம்ல ஜெயிக்கிற. அப்புறம் நீ என்ன பெரிய வெங்காயம் தூக்கி போடணும். இப்போ பீகாரில் கொதிச்சு போயிருக்காங்க, போராட்டம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணாலும் நான் இப்படித்தான் கிளவி தூக்கி மனையில் வை அப்படின்னா எப்படி சொல்லுங்க?
சார், இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் பத்தி நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க.
அப்பட்டமான இன்னைக்கு சொல்லலையே, எல்லாருக்கும் தெரியுமே.
அவர் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மர்ம மரணம் பத்தி நாங்க வந்து விரிவா வந்து அது தொடர்பா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆ
ஆட்சிக்கு வந்து ஆட்சியே இப்போ வந்து இந்த தேர்தலே வரப்போகுது. இது வரைக்கும் பெருசா ஒண்ணும் பண்ணல.
அவங்க எதுக்குங்க அதிமுக என்னங்க பண்றாங்க?
இந்த திமுக சொன்னாங்கல்ல அவங்க.
அவங்க எதிர்கட்சி, அவங்க சொன்னாங்க செஞ்சாங்க, அவங்க எதிர்கட்சி. அம்மா தாயே உன்னோட ராஜ விசுவாசின்னானுங்களே, எந்த விளக்கண்ணையாவது போனானுங்களா? நான் 4 தடவை போனேங்க. 2வது ஃப்ளோரு, டீ கொடுப்பாங்க, காப்பி கொடுப்பாங்க, எல்லா கேமரா இருக்கும். அம்மாட்ட சொல்கிறேன் சார், அவங்க நல்லா இருப்பாங்க சார். அந்த படைகள் இருக்கும், சஃபாரி ட்ரெஸ் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. எல்லாம் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இப்படியே உக்காந்துருப்பாங்க. தம்பிதுரை, பன்னீர்செல்வம் எல்லாம் வச்சு இப்படியே உட்காந்துருப்பாங்க. அந்த அம்மா என்ன துடிச்சிருக்கும், ஒருத்த வந்து என்னை பார்க்கலையேன்னு துடிச்சிருக்குமா இல்லையா சார்? இது தமிழ்நாட்டில் நடந்தது, அதனால தான் பண்ண. கவர்னர் வந்து உட்காந்து எத்தனை தடவை ராம்மோகன் ராவா யாருப்பா வந்து உக்காந்து அங்கே செக் பண்ணிட்டு, ஒருத்தர் ஒரு பிஜேபி சேர்ந்த ஒருத்தர் அங்கேயே உட்காந்து சம்ப்ளா சமாதி கட்டியாச்சுன்னு முடிஞ்ச உடனே போய் துணை ஜனாதிபதி ஆனார். எல்லா மக்களுக்கு தெரிஞ்சதானே. நான் என்ன புதுசாக சொல்கிறேன் உங்களுக்கு? ஒரு முதல்வரையே தீர்த்து கட்டக்கூடிய பல மாநிலங்களில் பண்ணியிருக்காங்களா இல்லையா? கொடூரமான கயவர்கள். நீ ஜனநாயக போர்வையில் இதை செய்யக்கூடாது. எச்சரிக்கை. தமிழ்நாடு போராடணும், இந்தியா போராடணும். நீ இவிஎம் ஒழிச்சுக்கட்டு, ஒழுங்கா தேர்தல் நடத்து, நீ வா, தைரியம் இருந்தா வா, சோத்தைத்தானே திங்கிற, இவிஎம் ஒழிச்சுக்கட்டு. நீங்கள் நான்காம் தூண் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பத்திரிகையாளர்கள்? நீங்கள் உங்கள் சார்பாக குரல் கொடுங்க. உங்கள் சங்க எலெக்ஷனில் எவனாவது ஏமாத்தினா விடுவீங்களா? இவிஎம் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் தண்ணி விடுப்பா.
பீகார்ல எஸ்ஐஆர் அப்புறம் தான் அதோடைய வாக்கு சதவீதம் அடி வாங்கிருக்காங்க.
ஆ,
பீகார்ல எஸ்ஐஆர் நடத்தின பிறகுதான் அது ஓட் பர்சன்டேஜ் வந்து அதிகமாயிருக்குன்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்கிறாங்க.
அவர் தமிழிசையா இல்லையே, அது இந்தியசியாவில் இருக்காங்க. அவர் அப்பனுக்கு பிறந்த பிள்ளையாது அவர். ஐயோ ஐயோ ஐயோ, குமரி அனந்தன் எப்பேற்பட்ட மாபெரும் மனிதர். அவர் தமிழ் கற்றுக்கணுன்னா ஒரு சமூகம், ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் கடன்பட்டிருக்கு அவருடைய தமிழுக்கு. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் வித்தகருக்கு குமரி அனந்தனுக்கு பிறந்த இந்திய இசையை பற்றி என்ன பேசுகிறீங்க? அதிகரிச்சிருக்குன்னா அவங்க அதிகமாக போடுவாங்க, அவங்க காட்டுறது தானே சொல்லி ட்ரங் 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 டக், அதான் அவங்க தான் ஜெயிப்பாங்க. சார், நான் ஒரு நடிகன், சும்மா நாலு நாள் காசுக்கு பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க. நான் இந்த மாதிரி இவர் வந்தார், அப்போது அதான் யார் இந்த பிரேமர் வந்தார், பிரேம் பாரதி ராஜா சீமான்லாம் கருப்பு கொடி காமிச்சாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ண போயிலன்னு நீங்கள் பாரு என்ன பண்ணு, இந்த வேலை வச்சுக்காதன்னு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு கைதியாக போனேன். கைதியில் நடிக்க வேண்டியவன், எத்தனையோ வாய்ப்புகளை இழந்திருக்கேன். கவர்னர் மாளிகை முன்னாடி 98லேயே போராட்டம் பண்ணி இந்த மாதிரி 600 ஏக்கர் பூமி எதுக்கு, ஆஸ்கர் இது சாரி ஒலிம்பிக்கில் ஒரு தகரம் கூட வாங்க முடியாத நிலை, 600 ஏக்கர் எதுக்கு இருக்குது, ஸ்விம்மிங் பூல் கட்டு, கிரிக்கெட் இது கட்டு, மல்யுத்த வீரர்களுக்கு ஸ்டேடியம் கட்டு, 6000 மான்கள் எதற்குன்னு போராடி போய் 35 பேரோட 35 நாள் ஜெயிலில் இருந்தேன். பல இதுக்கு போராடி இருக்கிறேன், 1 2ன்னு இல்லை, தரையில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கேன். ஏன் உணர்வை நான் யார் பல கட்சியில் இருந்தேனே தவிர என் மேலே யாருக்காவது ஏமாத்தினேன், யாரையாவது திட்டனேன்னு இது வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. தோணுது சொல்கிறேன், நடிக்கிற வாய்ப்பு கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி மேலே போச்சு. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. எனக்கு நாடு நாசமாக போக போகுது, அதை தடுக்கத்தான் எஸ்ஏஆர் தடுக்க பண்ணும். Has to be stopped. அந்த CVM has to be stop. It's idiotical machine, stupid machine. Every genius person saying, every country following by ballot paper only.
SIR தவிர்த்து ஒரு கேள்வி சார். இப்போ பிக் பாஸுக்கு வந்து தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்குது. ஏன்னா கலாச்சாரத்துக்கு வந்து சீர்கேடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள், வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் கூட போராட்டம் அளவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளே பாக்குறோம் அந்த நிகழ்ச்சியில அடிதடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ நான் இது ரெண்டுக்கு கூட்டியிருக்கேன். நீங்கள் பிக் பாஸ்க்கு ஏன் போகிறீங்க?
அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? இல்ல, இப்போ நடந்த சம்பவத்துல இல்ல நான் பாக்கல,
நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்க? நான் அந்த கரும்பை பார்க்குறதே இல்லை. எவனோ எவன் கூடயோ கட்டி பிடிச்சிக்கிட்டோம். ஏ பன்னியெல்லாம் போய் எங்கள் பன்னியை மாதிரி உட்காந்து சேத்துல புரண்டா புரண்டுட்டு போகட்டும். நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நல்ல சீரியல் பாருங்கள். சன் டிவியில் அந்த நேரத்தில் என்னப்பா ஓடுது, அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் காட்டுறாங்களோ. அந்த கரும்பு ஏங்க பார்க்குறீங்க? 9 மணிக்கு படுத்து தூங்கிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 5 எந்திரிங்க, வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். ஏதோ அவங்க பொழப்பு ஓட்டுறாங்க. என்ன கேட்க வந்தீங்க?
அதுதான் அந்த நிகழ்ச்சியை தடை நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
நீ எதுக்காக கூட்டியிருக்கீங்க? பிக் பாஸ் தடை வேணும். அது தடை என்ன? இப்போ என்ன வெங்காயம் விளக்கமாத்து கட்ட இருந்தால் எனக்கு என்ன?
இல்ல, சமூக மக்கள்
அவங்க சம்பாதிக்கிறாங்க. சமூகத்தை இதுதான் சீரழிக்குது. பிஜேபி சர்க்கார் தான், பிஜேபி சர்க்கார் தான் சீரழிக்குது. இந்த எஸ்ஐஆருங்கிறது நீ என்னைக்கு எனக்கு அடிமையாயிரு, நான் இப்படித்தான் பண்ணுவேன். எல்லாம் 5-6 வருஷம் முன்னாடி நான் இந்த இதை ஆரம்பித்தேன், டிப்டாப் தமிழான்னு. அதே அந்த ஒரு சகோதரர், அதான் அந்த யாருப்பா அவர் பேர், இப்போ ஆதி தமிழத்தை கொச்சையாக தமிழாக சொன்னதுனால நான் டிப்டாப் தமிழான்னு ஆரம்பித்தேன். அதுலேயே ஒரு வரி வரும், தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையம், தெளிவாக வரும். அது அப்படியே தான் இன்றைக்கும் இருக்குது. போராடணும், அதே இதில் போராடிக்கிட்டு யாருமே இது ஆரம்பிக்கலை. இது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுக்கணும். இது நிப்பாட்டப்படணும், இவிஎம் நிப்பாட்டப்படணும்.